அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தனுஷா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராசர் பாடல் பாட போகிறேன். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவு சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவு சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு முத்தமரு. படிக்காத மேதையில பேரெடுத்த சிங்கம்தான், நேருவும் காந்தியும் காட்டுமழி நின்றவர்தான். பெருந்தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வர் நீங்க தான், கர்ம வீரர் நீங்க தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வர் நீங்க தான், கர்ம வீரர் நீங்க தான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம்தான். சிவகாமியும் குமாரசுவாமியும் பெற்று தந்த வைரம்தான். பெருந்தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கற்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். நன்றி, வணக்கம்.
அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுக்கும் என்னுடைய பகிலும் மாணவ மாணவிகளுக்கும் என் பொன்னான கரங்களை கூட்டி வணக்கம் கூறுகிறேன்.
என் பெயர் சே சண்மதி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று விருதுநகரில் பிறந்த வீர திருமகன் கர்ம வீரர் காமராஜரை பற்றி ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். விருதுநகரில் பிறந்த வீர திருமகன் பாரு, விருது பல அவர் பெயரில் வணங்குவது தமிழ்நாடு. தமிழகத்தில் முதல்வராக இருந்த போது கேளு, ஏழு குழந்தை கல்வி பயில் கையெழுத்து தீட்டினாரு. ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தாரு. ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தாரு. அன்பான கல்வி கண்ணன் பெற்று தந்தாரு. அன்பான கல்வி கண்ணன் பெற்று தந்தாரு. தடுப்பணைகள் தடுப்பணைகள் கட்டி தண்ணீரை திறந்து வைத்தாரு. தடுப்பணைகள் கட்டி தண்ணீரை திறந்து வைத்தாரு. எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாரு. எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாரு. வாழ்ந்து வந்தாரு. வாழ்ந்து வந்தாரு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூர்ணிமா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போது காமராஜர் பாடல் பாட வந்துள்ளேன். அனைத்து திங்கள் பிறந்தவராம், அகில போற்ற உயர்ந்தவராம், விருதுநகரில் உதித்தவராம், வையம் வணங்கிட வாழ்ந்தவராம், மக்கள் பசியை போக்கியவராம், எளிமையின் உருவம் கொண்டவராம், ஏழையின் துயரம் துடைத்தவராம், கல்வியின் தரத்தை உயர்த்தியவராம், கருணை உள்ளம் உடையவராம், பாசன திட்டம் தந்தவராம், கருணை செழிக்க வைத்தவராம். கர்ம வீரர் என்றவரை நித்தமும் நாமும் போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி ஆஷ்மி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது காமராஜரை பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். கல்வி தந்த கர்மவி காமராசரே, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராசரே. தன்னானே நானே தன்னானேனே, தன்னானே நானே தன்னானேனே. கல்வி தந்த கர்ம வீரர், கல்வி தந்த கர்ம வீர் காமராசரே, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராசரே. கழனி காட்டுல மாடு மேய்ச்ச புள்ளைங்களா, படிப்பே தெரியாத பட்டி காட்டு பசங்களா, பள்ளி இருக்கீங்க படிங்க நானு சொல்லி மதிய உணவு தந்த பாசத்துக்கு சொந்தக்கார். தன்னானே நானே தன்னானேனே, தன்னானே நானே தன்னானேனே. கல்வி தந்த கர்ம வீரர், கல்வி தந்த கர்ம வீர காமராசரே, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராசரே.
ஏழை நேர்மையணியாக அணிந்தவர், ஏழை எளியோருக்கு ஏணியாக நின்றவர், சொத்தே சேர்க்காத சொக்க தங்கமே அவர், சோர்வே அறியாத நம் நாட்டு நாயர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அம்சவர்த்தினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். கல்வி கண் திறந்தவர் கரும வீரர் எனப்பட்டவர், எளிமையாக வாழ்ந்தவர், எட்டா புகழ் பெற்றவர், படிக்காத மேதையாம், பலர் கற்க உதவியவராம், பெருந்தலைவராம், எங்கள் பெருமைக்கு உரியவராம் காமராசராம். அவரை எங்கள் கல்வி கண் திறந்த காமராசராம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் கனிஷ்கா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது காமராசர் கவிதை சொல்ல வந்துள்ளேன். கள்ளமில்லா வெள்ளை மனம் கதிரை அணிந்த கருந்தோகம் சொல்லில் அடங்க அவர் புகழை சொல்லவும் கேட்கவும் சுவைதானே கல்வி என்ற கொள்கை. கண்ணியம் செய்த க பொருந்தலைவர் பள்ளி சொல்லும் குழந்தைகளின் பசியை போக்கிய மாமனிதர். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சத்யா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது காமராஜர் காமராஜர் பற்றி கவிதை சொல்ல வந்துள்ளேன். பள்ளிகள். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது காமராஜர் கவிதை சொல்ல வந்துள்ளேன். கடுமையான உழைப்பு மக்களை வறுமையிலிருந்து மீட்கும். சமுதாய சம சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை. கல்வியோ உழைப்போ போதுமானது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிஷ்கா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது காமராஜர் கவிதை சொல்ல வந்துள்ளேன். மனிதருள் மாணிக்கமே பெருந்தலைவா, பெருந்தலைவா உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரா? சட்டங்கள் கற்றதில்லை திட்டங்கள் பல கோடி. மனிதருள் மாணிக்கமே பெருந்தலைவா, உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரா? சட்டங்கள் கற்றதில்லை திட்டங்கள் பல கோடி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அம்சவர்த்தினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராஜரின் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவருடைய தாயார் அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் அவர்கள் பதினாறாவது வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார். காங்கிரஸ் கட்சி தலைவரான சத்தியமூர்த்தி அவர்களை அரசியல் குருவாக ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவர் ஆட்சியில் முடிந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். மேலும் பதினேழாயிரம் பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார். காமராஜர் இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை வைத்தார். காமராஜர் இலவச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி காமராஜர் அவர்கள் அவர்கள் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தனது எழுபத்தி ரெண்டு வயது வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ கல்வி கற்றறிந்த காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். அவர் நம் கர்ம வீரர் காமராஜர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவருடைய தந்தை பெயர் குமாரசுவாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மாள். அவர் முதல்வராக இருந்தபோது பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அவர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அவர் தமிழகத்தில் ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். இதனால் தான் மக்கள் அவரை கல்வி கற்றறிந்த காமராஜர் என்று அழைப்பார்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜனனி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். காமரா கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைஞ்சாம் தேதி பதினஞ்சாம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் விருதுநகரில் தமிழ்நாட்டில் நகரில் மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் செல்லம்மா. அவரை ராஜா என்று அழைத்தார். அதுவே பின் காமராஜர் காமராஜர் மறைவு வந்தது. காமராஜர் பதினெட்டு பதினாறு வயதில் ஆட்சி காங்கிரஸ் கட்சியில் ஆட்சி இணைத்தார் இணைத்து கொண்டார். காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி தலைவர் காங்கிரஸ் கட்சி தலைவர் முதல்வர் சத்தியமூர்த்தி அவர்களை அவர்களை குருவாக ஏற்றார். முதல்வராக ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்து இவரது ஆட்சியில் முடிவில் இருந்த ஆறாயிரம் பள்ளிகளை மேலும் பதினேழாயிரம் பள்ளிகளை தமிழகம் தொடங்கி வைத்தார். காமராஜர் திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை பல திட்டங்களை வைத்தார்.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை அக்டோபர் மாதம் எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருணாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது காமராஜர் பேச்சு சொல்ல வந்துள்ளேன். விருதுநகரின் வீரனே, விவேக்க வைத்த விந்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்து பகு பல ஆயிரம் பள்ளிகளை திறந்து பகுத்தறியும் பகலிலே ஏழைகளின் துணைவனே, ஏழைகளின் துணைவனே, மதிய உணவு அளித்த மனித நேயமே, மனித நேயமே, ஏ கரை வேட்டியை கட்டிய போதும் கரை படியாத கைகளை உடையவரே, அவரே எங்கள் காமராசர். நன்றி, வணக்கம்.
இட்டதோர் தாமரை பூ போல் வட்டமாய் கூடியிருக்கும் ஆன்றோரே, சான்றோரே, என் அன்பிற்கினிய ஆசிரிய பெருமக்களே, அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு கர்ம வீரர் காமராசர். கல்விக்கண் திறந்த கு காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் திங்கட்கிழமை விருதுநகரில் பிறந்தார். குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையார் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். ஆறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலையில் தள்ளப்பட்டார். நாட்டையும் நாட்டு மக்களுக்காகவும் ஆண்ட ராஜாதி ராஜா நம்ம பெருந்தலைவர் காமராஜர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை துண்ணும் கற்கை நன்றே என்று கூறியவர் ஔவையார். பிச்சை எடுத்தாவது உங்களை கல்வி பயிலே வைப்பேன் என்று கூறியவர் நம்ம பெருந்தலைவர் காமராஜர். நன்றி, வணக்கம்.